அரசின் திட்டங்கள் மக்களை சென்றடைவதை உறுதி செய்ய நீங்கள் நலமா என்ற திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்ற நாளிலிருந்து பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், புதுமை பெண் திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் என தேர்தல் வாக்குறுதிகளில் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டும் கோடிக்கணக்கானோர் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டங்கள் அனைத்தும் பயனாளிகளை உரிய வகையில் சென்றடைகிறதா என்பதை உறுதி செய்வதற்கு நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். இரு தினங்களுக்கு முன்னர் மயிலாடுதுறையில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் இந்த திட்டம் குறித்த அறிவிப்பை முதலமைச்சர் வெளியிட்டார். நீங்கள் நலமா திட்டத்தின் மூலமாக முதலமைச்சர், அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், அனைத்து துறை செயலாளர்கள், துறையின் தலைவர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் ஆகியோர் மக்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு திட்டங்கள் குறித்து கேட்டறிய உள்ளனர். பயனாளிகள் தெரிவிக்கும் கருத்துகளின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் மேலும் செம்மைப்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.